அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். நாளைய தினம் ஜீவவார ஏகாதசி, குருவார ஏகாதசி. அடகு கடையில் இருக்கக்கூடிய நகைகள் வீட்டிற்கு வருவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இது. இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் நமக்கு வந்து இயற்கை கொடுத்த கொடை அப்படின்னு சொல்லலாம். இந்த அரசம் இலைகள், அதோடு இந்த மஞ்சள். இந்த மஞ்சளும் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும், மஞ்சளோடு மஞ்சள் வந்த மாதிரி. இந்த மாதிரி ஐந்து மஞ்சள்களை வந்து எடுத்துக்கணும். நாளைய தினம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக நாளைய தினம் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, வியாழக்கிழமையோடு ஏகாதசி வந்திருக்கு. இதற்கு ஜீவவார ஏகாதசி அப்படின்னு பேரு. இந்த பரிகாரம் ஒரு வியாழக்கிழமையில செய்யலாம் அல்லது ஒரு ஏகாதசியில செய்யலாம். ஆனா இரண்டும் இணைவது கடினம் இல்லையா? அந்த மாதிரி நாளைய தினம் வந்திருக்கு. இந்த மாதிரி பரிகாரம் நம்முடைய சேனல்ல சொன்னது கிடையாது. இதுதான் முதல் முறை. நகைகள் அடகில் இருந்து மீட்டு கொள்வதற்கும், நகைகள் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப வந்து அது ராசியே கிடையாது, நகைகள் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா தொலைஞ்சு போகுது, சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கும் இந்த பரிகாரம் வந்து ரொம்பவே பயன் தரக்கூடியதாக இருக்கும். பெருசாக செலவு எதுவுமே கிடையாது. ரெண்டு இலைகளும் ஐந்து மஞ்சள் கொம்பும் இருந்தால் போதும், இந்த பரிகாரத்தை நாம் செஞ்சிடலாம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு முழு நீல பதிவாக கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் நிச்சயமாக பாருங்கள். Advaita seven eight சிக்ஸ்லையும் வீடியோக்கள் இருக்குது, அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.